இஸ்ரேல் ஈரான் யுத்தத்தின் இறுதியில் இரண்டில் ஒரு காரியம் நிச்சயமாக நடக்கும். ஒன்று, பலஸ்தீன தேசம் விடுதலை அடைந்து ஒரு சுதந்திர நாடாக அது உருவாகலாம். இஸ்ரேலுடனான யுத்தத்தில் ஒருவேளை ஈரான் மிகப்பெரிய வெற்றியை பெற்றால் அது நிச்சயம் நடக்கும். இஸ்ரேல் ஈரான் யுத்தத்தில் இஸ்ரேல் வெற்றி பெற்றால் முதலாவது ஜெருசலேமில் இஸ்ரேல் தனது தேவாலயத்தை அமைத்துக் கொள்ளும். இரண்டாவது, ஈரான் இஸ்ரேலின் ஒரு நட்பு சக்தியாக மாறும்.
Praise Lord. இந்த நியூஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 8 மாதத்துக்கு முன்னாடி ஐபிசி தமிழ் நியூஸ் சேனல் வந்த ஒரு நியூஸ். அதாவது இஸ்ரேல் ஈரான் யுத்தம் அப்போ வந்து லைட்டாக ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ அப்போவே இது போட்டிருக்காங்க. என்ன போட்டிருக்காங்கன்னா, இஸ்ரேல் வந்து ஜெயிச்சா 3வது தேவாலயம் கட்டப்பட வாய்ப்பு அப்படின்னு ஒரு நியூஸ் போட்டிருக்காங்க. 8 மாதத்துக்கு முன்னாடி போட்டது. இப்போ வந்து யுத்தம் பார்த்திங்கன்னா பயங்கரமாக போயிட்டுருக்கு. இஸ்ரேல் வந்து 100% ஜெயிக்கிற கண்டிஷனில் இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டாக யூஎஸ் வந்து சேர்ந்துருக்கு. ஸோ அமெரிக்காவும் சேர்ந்து இஸ்ரேல் கூட சேர்ந்து ஈரான் அடிச்சுக்கிட்டு இருக்கு. நெக்ஸ்ட்டு இந்த போர் வந்து எதுக்கு வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேலை சுற்றி எக்கச்சக்கமான எல்லாமே அரபு முஸ்லீம் நாடு தான் இருக்குது. ஆனால் எல்லா நாடுமே அமைதியாக இருக்கிறப்ப வந்து இந்த ஈரான் அப்படிங்கிற நாடு மட்டும் இஸ்ரேலை வந்து உலக மேப்ல இருந்தே நாங்கள் அழிப்போம், இஸ்ரேல்னு ஒரு நாடே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து, ஸோ இஸ்ரேலை அட்டாக் பண்ணுறக்காண்டி ஹமாஸ், அதாவது ஹமாஸால் இருந்தாங்கல்ல ஹமாஸ் தீவிரவாதிகள், அப்புறம் ஏமனில் வந்து ஹவுதீஸ் அப்படின்னு ஒரு தீவிரவாத குழு, அப்புறம் லெபனானில் வந்து ஹெஸ்பல்லா அப்படின்னு தீவிரவாத குழு. ஸோ இந்த தீவிரவாத குழுக்கள் எல்லாமே ஆரம்பித்து அவங்கள வளர்த்து அவங்களுக்கு வந்து பண உதவி செய்து ஆயுத உதவி செய்து இஸ்ரேலை ஒட்டி உள்ள பார்டரில் எக்ஸாம்பிளுக்கு வந்து ஹாசா, அதுக்கு அடுத்து வந்து ஏமனில் வந்து ஹவுதீஸ் இருக்காங்க டெரரிஸ்ட், அப்புறம் லெபனான் அதுவும் இஸ்ரேல் பார்டர், அங்கே வந்து ஹெஸ்பல்லா தீவிரவாதிகள் இருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் வளர்த்து அட்டாக் பண்ணுறது தான் இந்த ஈரானோட பிளான். எதுக்குன்னா இஸ்ரேலை வந்து கம்ப்ளீட்டாக அழிச்சாகணும், அந்த இஸ்ரேலில் உள்ள டெம்பிள் மவுண்ட் அப்படிங்கிற மலையை வந்து கைப்பற்றி ஆகணும். அதாவது ஜெருசலேமில் இஸ்ரேல் தேவாலயம் கட்டப்பட இருக்கிற மலை, அதில் பார்த்தீங்கன்னா அல்-அக்ஸா அப்படின்னு சொல்லி ஒரு மசூதி இருக்குது. ஸோ அதை வந்து அது வந்து நபிகள் நாயகம் அதில் இருந்தால் பரலோகத்துக்கு போனதாக இவங்க நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மலையை வந்து கைப்பற்றணும், அதுக்கு வந்து இஸ்ரேல் தேசம் வந்து அழிக்கப்படணும் அப்படிங்கிறது தான் ஈரானோட டார்கெட். இதுக்காக ஆரம்பிக்கப்பட்ட எக்கச்சக்கமான தீவிரவாதி குழு ஆரம்பித்தது வந்து ஈரான். ஸோ இந்த தீவிரவாத குழுக்களை எல்லாமே இஸ்ரேல் வந்து டோட்டலாக 90% வந்து டெஸ்ட்ராய் பண்ணிட்டு இப்போ லாஸ்ட்டாக இருக்கிறது வந்து ஈரான். அந்த குழுக்களை தீவிரவாதத்தை வளர்த்து விட்ட ஈரான் இருக்குது. ஈரான் வந்து நம்பி இருக்கிற மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னென்னா அணு ஆயுதம். அணு ஆயுதம் வந்து தயாரிச்சுக்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு 15 நாளில் வந்து விட்டால் அணு ஆயுதம் தயாரிச்சிரும் அப்படின்னு நம்புகிறாங்க. ஸோ இந்த அணு ஆயுதம் தயாரித்தா ஈரான் வந்து கண்டிப்பாக இஸ்ரேல் மேலே டைரெக்டாக போடாது. என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த தீவிரவாதி அவங்களால வளர்க்கப்பட்ட தீவிரவாதி குரூப் இருக்குல்ல, எக்ஸாம்பிளுக்கு ஹமாஸ். ஸோ இந்த குரூப்லாம் பார்த்திங்கன்னா உயிரை பற்றியே கவலைப்படவே மாட்டாங்க, யாருக்கும் பயப்படவே மாட்டாங்க. ஹமாஸ் இருக்குது, ஹவுதீஸ் இருக்குது, ஹெஸ்பல்லா இருக்குது. ஸோ இவங்கள்ட்ட வந்து அந்த அணு ஆயுதத்தை கொடுத்து இஸ்ரேல் மேலே போட வச்சு அழிப்பாங்க. இதுதான் பிளான் ஆக்சுவலாக. ஸோ அதுக்காக ஈரானை வந்து அணு ஆயுதம் தயாரிக்க விடக்கூடாது அப்படிங்கிற டார்கெட்டில் தான் இன்றைக்கி வந்து ஒரு பயங்கரமான யுத்தம் போயிட்டுருக்கு. ஸோ ஈரானில் உள்ள எல்லா அணு ஆயுத தளத்தையும் பார்த்திங்கன்னா இஸ்ரேல் அழிச்சிட்டு லாஸ்ட்டாக அழிக்க முடியாத ஒரு ஃபோர்டோ அப்படிங்கிற இடத்துல உள்ள அணு ஆயுதத்தை வந்து யூஎஸ் வந்து தன்னோட பலத்தை வச்சு அடிச்சிருக்கு. ஸோ இஸ்ரேல், அமெரிக்கா எல்லாமே சேர்ந்துருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா ஈரானுக்கு சப்போர்ட்டாக இப்போ எல்லா அரபு நாடுமே, முஸ்லீம் கண்ட்ரிஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா சேர்ந்துருச்சு. இன்க்ளூடிங் பாகிஸ்தான், சவுதி எல்லாமே பார்த்திங்கன்னா சேர்ந்துட்டாங்க. ஸோ இப்போ இந்த யுத்தத்தோட முடிவில் இஸ்ரேல் ஜெயிச்சது அப்படின்னா கண்டிப்பாக மூன்றாவது தேவாலயம் கட்டப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி கட்டப்படுறாங்கன்னா எப்படி கட்டப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ பைபிள்லே கிளியராக இருக்குது. வெளிப்படுத்தின விசேஷம் 11 2வது வசனம் பார்த்தீங்கன்னா, ஆலயத்திற்கு புறம்பே இருக்கிற பிரகாரம் புறஜாதியாருக்கு கொடுக்கப்பட்டபடியால் அதை அளவாமல் புறம்பாக்கி போடு, பரிசுத்த நகரத்தை அவர்கள் 42 மாத அளவும் மிதிப்பார்கள். ஸோ இதில் ரெண்டாவது வசனத்தில் பார்த்தீங்கன்னா ஆலயத்துக்கு புறம்பே இருக்கிற பிரகாரம், அதாவது இப்போ இருக்கிற அல்-அக்ஸா மசூதி இருக்குல்ல, அதை வந்து அந்த புறஜாதியருக்கே கொடுத்துரு. அதிலிருந்து கொஞ்சம் தள்ளி இதுக்கு முன்னாடி தேவாலயம் எந்த இடத்துல இருந்துச்சோ அந்த இடத்துல மூன்றாவது தேவாலயம் கட்டப்படும். அதாவது ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணேன்னா அந்த டெம்பிள் மவுண்ட் வந்து அளக்கப்படும், இஸ்லாமியர்களுக்கும் யூதர்களுக்கும் பிரிக்கப்படும். அதை தான் இந்த வசனம் சொல்லுது. அதுக்கு தான் ஒரு சைடு வந்து புறஜாதியாருக்கு கொடுக்கப்பட்டபடியால் அதை அளவாமல் புறம்பாக்கி போடு. ஸோ அதை அப்படியே கொடுத்துருவாங்க. இன்னொரு சைடு வந்து அதை மெஷர்மெண்ட் பண்ணி அந்த இடத்துல வந்து மூன்றாவது தேவாலயம் கட்டப்படுவாங்க. ஓகே, அடுத்து இன்னொரு வசனம் பார்த்தீங்கன்னா தானியேல் 9:27 கடைசி வசனம் பார்த்தீங்கன்னா, அவங்க டெம்பிள் மவுண்ட் ஆரம்பிச்சிட்டாங்க, கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா ஆக்சுவலாக அந்த சர்ச்சு கட்டுறதுக்கு வந்து 7 வருஷம் ஆகும் அப்படிங்கிறது யூதர்களோட பிளான். இப்போ 7 வருஷத்தில் ஒரு 3.5 வருஷம் அவங்க கட்டி முடித்த உடனே அது வந்து அந்தி கிறிஸ்து கையில் போகும். ஸோ அதான் தானியேல் 9:27 அதை பற்றி கிளியராக போட்டிருக்கு. அவர் ஒரு வாரமளவும் அநேகருக்கு உடன்படிக்கை. ஒரு வாரம் அப்படிங்கிறது என்னென்னா 7 வருஷத்தை இதில் மீன் பண்ணுது. அந்த வருஷம் அந்த வாரம் பாதி சென்ற போது, அதாவது 7 வருஷத்தில் பாதி 3.5 வருஷம், பலியையும் காணிக்கையும் ஒளிய பண்ணுவார். அருவருப்பான செட்டைகளோட பாழாக்குறவன் வந்து இறங்குவான். நிர்ணயிக்கப்பட்டிருக்கிற நிர்மூலம் பாழாக்குகிறவன் மேல் தீரு மட்டும் சொரியும் என்றான். ஸோ என்னன்னா, ஸோ இஸ்ரேல் சர்ச்சு கட்ட ஆரம்பித்து 3 வருஷத்தில் அது அந்தி கிறிஸ்து கைக்கு போகும் அப்படிங்கிறது வந்து உறுதி. ஸோ இந்த டைம் எல்லாமே பார்த்தீங்கன்னா எவ்வளோ குயிக்கானாலும் நடக்கலாம். இப்போ யுத்தம் நடந்துகிட்ருக்கு. இஸ்ரேல் வந்து ஜெயிக்கிற கண்டிஷனில் இருக்குது. ஸோ ஜெயிச்சுட்டு அடுத்து வந்து எல்லா அரபு கண்ட்ரிஸ் கூட சேர்ந்து ஒரு அக்ரிமெண்ட் போடுவாங்க. போட்டுட்டு சர்ச்சு கட்ட ஆரம்பிப்பாங்க. ஸோ 1 வருஷம், 2 வருஷம், 3 வருஷம் எப்போனாலுமே இது ஆரம்பிக்கலாம், சர்ச்சு கட்ட ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கு. ஸோ இந்த சர்ச்சு கட்டி 3 ப்ராசஸ் போயிட்டுருக்கிற 3.5 வருஷத்தில் வந்து கண்டிப்பாக அந்தி கிறிஸ்துவோட ஆட்சிக்கு போயிடும். நெக்ஸ்ட்டு இந்த அந்தி கிறிஸ்துவ ஆட்சிக்கு போகிறதுக்கு முன்னாடி இயேசு கிறிஸ்துவின் ரகசிய வருகை இருக்கும். அதாவது அப்படிப்பாங்கல்ல, சபை எடுத்துக்கொள்ளப்படுதல் வந்து நடக்கும். ஸோ நாமளாக அந்தி கிறிஸ்து ஆட்சியில் வந்து கண்டிப்பாக இருக்க மாட்டோம். அதுக்கு முன்னாடி வந்து சபை வந்து எடுத்துக்கொள்ளப்படும். ஸோ பார்த்தீங்கன்னா டைம் வந்து நிச்சயமாக நம்ம வந்து கடைசி காலத்தில் இருக்கோம் அப்படிங்கிறது மட்டும் உண்மை. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை நாமளே பரிசோதித்து கொண்டு அதுக்கு தகுந்த மாதிரி வாழ கற்றுப்போம். God bless you. தொடர்ந்து இந்த மாதிரி உலக செய்திகளை எல்லாமே நீங்கள் நோட் பண்ணுங்கள். அதனோட வசனத்தையும் நீங்கள் பாருங்கள். ஐபிசி தமிழ் அப்படிங்கிறது வந்து ஒரு புறஜாதியோரோட ஒரு நியூஸ் சேனல். ஸோ அவங்களே வந்து கெஸ் பண்ணுறாங்க இதெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறது. ஸோ அவங்களுக்கே தெரிகிறப்ப வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு தெரியாமல் இருக்கக்கூடாது. ஆயத்தமாவோம். God bless you.
Israel Iran யுத்தத்தின் இறுதியில் இரண்டில் ஒரு காரியம் நிச்சயமாக நடக்கும். ஒன்று, பலஸ்தீன தேசம் விடுதலை அடைந்து ஒரு சுதந்திர நாடாக அது உருவாகலாம். இஸ்ரேலுடனான யுத்தத்தில் ஒருவேளை ஈரான் மிகப்பெரிய வெற்றியை பெற்றால் அது நிச்சயம் நடக்கும். இஸ்ரேல் ஈரான் யுத்தத்தில் இஸ்ரேல் வெற்றி பெற்றால் முதலாவது ஜெருசலேமில் இஸ்ரேல் தனது தேவாலயத்தை அமைத்துக் கொள்ளும். இரண்டாவது, ஈரான் இஸ்ரேலின் ஒரு நட்பு சக்தியாக மாறும். இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில் பூதாகரமாக உருவாகி வருகின்ற முருகல் நிலை முழுகளவிலான ஒரு போராக பரிணாமம் பெற்றால் மேற்கூறப்பட்ட இரண்டில் ஒரு காரியம் நிச்சயம் நடந்தே தீரும் யுத்தத்தின் இறுதியில்.